செந்தில் பாலாஜியின் பதவிக்கு ஆப்பு வைக்கும் அமலாக்கத்துறை. நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜிகள் அப்படின்னு சொன்னாலே நம்ம யாராலையுமே பார்த்தீங்க அசைக்க முடியாத ஒரு சக்தியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார். அதாவது புழல் சிறையிலே கிட்டத்தட்ட 470 நாட்களுக்கு மேலாக இருந்தும் தற்போது அமைச்சரவையிலே இருக்கிறார் அப்படின்னா அது செந்தில் பாலாஜி அவர்கள் மட்டும்தான். அதுவும் புழல் சிறையிலிருந்து ஜாமீனிலே வெளிவந்த பின்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 நாட்களிலே அமைச்சர் பொறுப்பு என்பது திமுக தலைவர் நம்ம ஐயா ஸ்டாலின் அவர்களின் மூலமாக கொடுக்கப்பட்டது. அந்த அளவிற்கு ஒரு நம்பிக்கைக்குரிய நாயகனாக திகழ்ந்தவர் தான் செந்தில் பாலாஜி அவர்கள். அவரின் மீது சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கு, அதாவது போக்குவரத்து துறையிலே கடந்த ஆட்சிகளிலே போக்குவரத்து துறையிலே பணம் ஏமாற்றி விட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் வழக்குகள் என்பது தொடுக்கப்பட்டிருந்தது. அந்த வழக்குகள் தான் நமது சரண் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீனும் கொடுக்கப்பட்டது. அது நிபந்தனை ஜாமீனாகத்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்திகள்லாம் உங்க அனைவருக்கும் தெரியும். அந்த ஜாமீன் கொடுத்ததே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகத்தான் இதுவரைக்கும் நீதிமன்றங்களிலே போய்கொண்டிருக்கிறது. ஏன்னா நீதிபதிகள் பார்த்தீங்க அப்படின்னா இப்ப செந்தில் பாலாஜி அமைச்சரவையில் அமைச்சர் பொறுப்பிலே இருக்கிறார், அதனால் காரணமாக சாட்சிகளை கலைக்கக்கூடும் அப்படிங்கிற மாதிரி தான் அச்சங்கள் கூட சமீபத்திலே தெரிவிச்சிருந்தாங்க. இப்படிப்பட்ட சூழலில் தமிழகத்தில் மட்டும் டாஸ்மார்க் ஊழல் என்பது சொல்லப்பட ஒரு 1000 கோடி ரூபாய்க்கு மேல் ஊழல் என்பது நடந்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வெளியாகி மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. அந்த பிரச்சனையிலும் செந்தில் பாலாஜியுடைய பெயர்கள் என்பது அடிபட்டு கொண்டிருக்கிறது. இதை மையப்படுத்தி அமலாக்கத்துறை வருகின்ற நாட்களிலே செந்தில் பாலாஜியுடைய ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லித்தான் அடுத்தடுத்த முயற்சிகள் என்பது எடுத்துக் கொண்டிருப்பதாக செய்திகள் கூட சமீபத்திலே வெளியாகி இருந்தது. இது எப்படி இருந்தாலும் செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்குமே பாத்தீங்கன்னா அவர் அமைச்சர் பொறுப்பை ராஜினாமா செய்வாரா அப்படின்னு பார்த்தா வாய்ப்புகள் என்பது கிடையாது. ஏன்னா அந்த முறை சிறைச்சாலையிலே கிட்டத்தட்ட ஒரு 8 மாதங்களாக காக்கா இல்லாத ஒரு அமைச்சராகத்தான் தொடர்ந்தார் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இப்ப இருக்கக்கூடிய சமயத்தில் செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் என்பது ரத்து செய்யப்பட்டால் மட்டும்தான் அவர் அமைச்சர் பொறுப்பிலிருந்து விலகக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படின்னு வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.